கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய அந்த 6ஆம் வசனத்துல நித்திய பிதா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பேர் கொடுக்கப்படுகிறது. அவர் நித்திய பிதா. ஆங்கில வேதாகமம் இப்படி சொல்லுகிறது, எவர்லாஸ்டிங் ஃபாதர், நித்திய நித்தியமான பிதா. எப்படிப்பட்ட ஜனங்களுக்கும் அவர் தகப்பனா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் நீங்க பூமியில உங்களை மாம்சீகமாய் பெற்ற தகப்பனை மாத்திரம் பிதா என்று அழையுங்கள், அப்பா என்று அழையுங்கள், மற்ற எல்லாரையும் சகோதரர்கள் என்று பாருங்கள் என்று வேதம் நமக்கு இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இவர் எவர்லாஸ்டிங் ஃபாதர், கடைசி வரைக்கும் நிற்பார். இந்த உலக பிரகாரமான தகப்பன் ஒரு காலகட்டத்தில் இந்த பூமியில கொடுக்கப்பட்ட நாளிலே மரணத்தை சந்தித்து விடலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எவர்லாஸ்டிங் ஃபாதர், நித்திய நித்தியமான பிதா. இனி ஏற்கனவே பிறந்த பிள்ளைகள், இப்பொழுது இருக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பன், ஏற்கனவே பிறந்தவர்களுக்கு தகப்பன், இனி பிறக்க போகிறவர்களுக்கு அவர்தான் தகப்பன். ஏனென்றால் அவர்தான் ஜனங்களை பாதுகாக்கிறவர், அவர்தான் ஜனங்களை விடுதலை ஆக்குகிறவர், அவர்தான் ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். பிரியமானவர்களே, அப்ப இந்த நித்திய பிதாவை நாம் தியானிக்க வேண்டும். எப்பவுமே ஒரு தகப்பனை போல நம்மை சுமந்து போகிற ஒரு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனாலதான் உங்க பாரத்தை என் மேல வைங்க, உங்க பிரச்சனை என்கிட்ட கொண்டு வாங்க என்று அவர் கூப்பிடுகிறார். எல்லா இடத்திலையும் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாம் என்கிட்ட வாங்க, நான் ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறேன். நல்ல தகப்பன், நம்மை நேசிக்கிறவர். தேவனுடைய பிள்ளைகளே, எவர்லாஸ்டிங் ஃபாதர், நிச்சயமான பிதா, மரண பரியந்த நடத்துவார், முடிவு பரியந்த நம்மை நடத்துவார். அதனால இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார், நித்தியமாயிருக்கிறவர். பிரியமானவர்களே, ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உலக பிரகாரமா நம்ம மாம்சீகத்துல பெற்றெடுத்த தகப்பன் நம்ம கூட இருந்தா நம்ம எதுக்காவது கவலைப்படுவோமா? யோசிச்சு பாருங்க. அப்பா வர்றாங்கன்னு சொன்னா சிறு பிள்ளைகள் கையில பணம் எடுத்துட்டு போவோமா? இல்ல ரோட்ல நடப்பதற்கு பயப்படுமா? எந்த காரியத்துக்கு பயப்பட இருக்காது. ஏன் என்று சொன்னால் என் தகப்பன் என்னோடு வருகிறார். இவர் சொல்லுகிறார், நான் நித்தியமா உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை தகப்பனா ஏற்றுக்கொள்ளும் போது, என் வழியிலே நடக்கும் போது, சரியான வழியிலே நடக்கும் போது, எனக்கு பிரியமாய் நீ நடக்கும்போது, நான் உன் கூட ஒரு நல்ல தகப்பனாய் இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். ஜெபிப்போமா? அந்த தகப்பனே பார்ப்போம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆசீர்வாதமாயிருப்போம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். எங்களுக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறீர். உம்மையே சார்ந்து வாழ கிருபை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.